சார், விசிகா தலைவர் திருமாவளவன் என்னன்னு சொல்லியிருக்காருன்னா, அது எந்த ஒரு தலித்தும் இந்த இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை முதல்வர் எந்த ஒரு மாநிலத்துக்கும் முதல்வராக ஆக முடியாதுன்றது வேதனையாக சொல்லியிருக்காரு. ஏன்னா திமுக கூட்டணியில் சமூக நீதினு பேசிட்டு இருக்காங்க. இப்போ துணை முதல்வர் வந்து உதயநிதிக்கு வழங்கலாம் இருக்காங்க. அந்த துணை முதல்வர் பதவி திருமாவளவன் வழங்கப்படுமா?
அதாவது இது இந்த கேள்வி நீங்கள் வந்து
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Indian Statistical Act two thousand eight படி பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு, முதலமைச்சருக்கு எங்களுக்கு இல்லை இல்லை இல்லைன்னு பொய் சொல்லிட்டு இருக்கிறார். சட்டமன்றத்திலையும் பொய் சொல்றாரு, வெளியிலையும் பொய் சொல்றார். எவ்வளவு அப்பட்டமான ஒரு பொய் இது. இருக்கிற அதிகாரம் பீகார்ல நடத்தி முடிச்சாங்க. பீகார் முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா? இருக்குல்ல. அதை நடத்தி முடிச்சு அந்த நடத்தியது கணக்கெடுப்பு நடத்தியது பீகார் உயர்நீதிமன்றத்தில் அதை வந்து ஏற்று ஏற்றுக்கிட்டாங்க, உச்ச நீதிமன்றத்திலையும் ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ எந்த நீதிமன்றம் தடை கொடுக்கலையே. அப்போ நம்ம தம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? இந்தியாவில் இருக்க எல்லா முதலமைச்சருக்கும் அதிகாரம் இருக்கு, ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மட்டும் அதிகாரம் இல்லைன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு இருக்கிறார் திருப்பி திருப்பி. திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது, வெறும் பேச்சு, ஏமாற்று வேலை. மீண்டும் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். நான் உண்மையிலே உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் மதுவில்லா தமிழகம், போதை இல்லாத தமிழகம், அனைவருக்கும் நல்ல வீடு இருக்க வேண்டும், அனைவருக்கும் தரமான இலவச கல்வி கிடைக்க வேண்டும், நல்ல மருத்துவம் கிடைக்க வேண்டும், விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் எங்களை வழிநடத்துகின்ற மருத்துவர் ஐயா அவர்கள். தமிழ்நாட்டில் இன்றைய சூழலில் மூன்று தலைமுறைகள் மதுவுக்கு அடிமையாகி அதிலிருந்து மீள முடியாத ஒரு சூழல். இப்போ இருக்கின்ற இந்த தலைமுறை போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி அவர்களுடைய வாழ்க்கையை இழக்கின்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அன்று என்னுடைய முதல் சந்திப்பு முதலமைச்சரிடம் எப்படியாவது இந்த போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துங்கள் என்று முதல் சந்திப்பிலே நான் சொன்ன வார்த்தைகள் தான். இந்த மூன்று ஆண்டுகள் கடந்தும் ஒரு சின்ன நடவடிக்கை, நடவடிக்கை என்றால் ஏதோ அப்பப்போ நாங்கள் வந்து கஞ்சா two point O, three point O, four point ஓன்னு ஏதோ ஒரு ஐயாயிரம் பேரை கைது பண்ணுவாங்க, அவங்க பதினஞ்சு நாள் வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் காவல்துறைக்கு தெரியாமல் ஒரு போதை பொட்டலம், கஞ்சா பொட்டலம் விற்க முடியாது, கள்ளச்சாராயம் ப பொட்டலம் விற்க முடியாது, எதுவும் விற்க முடியாது. ஆனால் காவல்துறை முழுமையாக காவல்துறை உடந்தையோடு தான் இந்த கஞ்சா, இந்த கள்ளச்சாராயம் எல்லாமே தமிழ்நாட்டில் அதிக அளவில் விற்கப்படுகிறது, பயன்படுத்தப்படுகிறது. மீண்டும் சொல்கின்றேன் முதலமைச்சரிடம், தயவு செய்து இந்த தலைமுறைகளை காப்பாற்றுங்கள். இல்லை காலங்காலமாக உங்கள் பேர் வந்து கருப்பில் தான் எழுதப்படும். ஏன்னா உங்கள் ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாடு வந்து போதை மாநிலமாக மாறியிருக்கிறது. ஏன்னா போதை அங்கங்கே இந்த இந்த கஞ்சா, இந்த காக்கேன், ஹெராயின், அபின், எல்எஸ்டி, ஆம்ஃபிட்டமின், ஃபென்டனைல் எல்லாமே கிடைக்குது. அமெரிக்காவில் என்னென்ன கிடைக்குது எல்லாமே தமிழ்நாட்டில் கிடைக்குது.
ஆனால் நடவடிக்கை சாதாரணமாக எடுத்துகிட்டு போகலாம். எந்தெந்த பகுதியில் இருக்குதோ அந்த டிஎஸ்பி ரெண்டு டிஎஸ்பி சஸ்பெண்ட் பண்ணுங்கள், மாவட்டத்தில் அதிகமாக இருந்தால் ரெண்டு எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுங்கள், தானாக நடக்கும், தானாக கட்டுப்படுத்துவாங்க. ஆனால் அது கூட எண்ணம் இல்லை முதலமைச்சருக்கு, அந்த எண்ணமே கிடையாது. அது இதெல்லாம் தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. எனக்கு அவ்வளோ மோசமான சூழல். பள்ளிக்கூடத்தில் அன்றைக்கி இப்படி பார்த்தா திருவள்ளூர் மாவட்டத்தில் அது போதையில் அடிச்சுக்கிறாங்க. ஒருத்தன் வந்து அருவாள் வெட்டி எடுத்துட்டு வரான், பள்ளிக்கூடத்துக்கு எடுத்துகிட்டு வரான் போதையில். எது காலேஜில் சொல்கிற, ஸ்கூலில். இவ்வளோ மோசமாக இருக்குது. இன்றைக்கி இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு என்னோடய முதலமைச்சர்களுடைய கோரிக்கை, தயவு செய்து தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றுவதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள். இது மிக முக்கியமானது. இது ஏதோ இது என்னுடைய பிரச்சனையோ அவருடைய பிரச்சனை கிடையாது, தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை. நம்ம நீண்ட காலம் சமூக நீதியில் நீண்ட காலம் போராடி பெற்ற அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இன்னைக்கு அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. அந்த வழக்கு என்னைக்கு எடுத்தாலும் நமக்கு ஆபத்து தான். நீதிபதிகள் கேட்கின்ற முதல் கேள்வி கணக்கு கொடுங்க, டேட்டா இருக்கான்னு சொல்ல போகிறாங்க. அதனால் அதுக்காகவாவது கணக்கெடுப்பு நடத்துங்க, அறுபத்தொம்போது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றணும். இது ஏதோ இது இந்த முத முத வன்னியர் பிரச்சனை இல்லை மீனவர் பிரச்சனை இல்லை எந்த பிரச்சனை, இந்த மாதிரி தேவர் பிரச்சனை, முக்குலத்தோர் பிரச்சனை, கவுண்டர் பிரச்சனைலாம் கிடையாது. தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்தமான வளர்ச்சி பிரச்சனை இது. அறுபத்தொம்போது விழுக்காடு இடஒதுக்கீடு பாதிப்பு வந்ததுன்னா தாழ்த்தப்பட்ட சம பட்டி பட்டியலின சமுதாயத்துக்கு இன்றைக்கி பதினெட்டு பர்சன்ட் கிடைச்சிருக்கு, அவங்களுக்கு பதினாலு தான் கிடைக்கும். பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு பேக்வர்ட் கிளாஸுக்கு இன்றைக்கி முப்பது கிடைக்குது, அவங்களுக்கு வந்து இருபத்தி நாலு தான் கிடைக்கும். எம்பிசிக்கு இருபது கிடைக்குது, அவங்களுக்கு வந்து பதினாலு தான் கிடைக்கும். இப்படி எல்லா சமுதாயத்துக்கும் இடஒதுக்கீடு குறைக்கப்படும். இது வேணுமா, அவசியமா? இது தவிர்க்கப்படலாம். அதற்கு ஒன்றே ஒன்று, Indian statistical act two thousand eight படி மாநில அரசுக்கு அதிகாரம் முழுமையாக இருக்குது. பஞ்சாயத்து தலைவருக்கு இருக்குது, நம்ம காசி இருக்கிற கீழ்சிவரி பஞ்சாயத்து தலைவர், அவர் நினச்சாருன்னா இன்றைக்கி தீர்மானம் போட்டு இந்த சுற்றி இருக்கிற எல்லா கிராமத்துலேயும் என்னைக்கு என்னென்ன எத்தனை வீட்டில் கிணறு இருக்குது, எத்தனை வீட்டில் மின்சாரம் இருக்குது, எத்தனை வீட்டில் வந்து கழிப்பறைகள் இருக்குது, எத்தனை வீட்டில் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை வீட்டில் பட்டதாரிகள் இருக்கிறாங்க, எத்தனை வீட்டில் அரசு வேலையில் இருக்கிறாங்கன்னு நம்ம காசி அவர்கள், காசி கவுண்டர் அவர்கள் வந்து இன்றைக்கி தீர்மானம் போட்டு கணக்கெடுப்பு நடத்தலாம். Indian statistical act two thousand eight படி பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்குது, முதலமைச்சருக்கு எங்களுக்கு இல்லை இல்லை இல்லைன்னு பொய் சொல்லிட்டு இருக்கிறார். சட்டமன்றத்திலையும் பொய் சொல்கிறார், வெளியிலையும் பொய் சொல்கிறார். எவ்வளோ அப்பட்டமான ஒரு பொய் இது. இருக்கிற அதிகாரம் பீகாரில் நடத்தி முடித்தாங்க. பீகார் முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா? இருக்குல்ல. அதை நடத்தி முடித்து அந்த நடத்தியது க கணக்கெடுப்பு நடத்தியது பீகார் உயர்நீதிமன்றத்தில் அதை வந்து ஏற்று ஏற்றுக்கிட்டாங்க.
உச்ச நீதிமன்றத்திலையும் ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ எந்த நீதிமன்றம் தடை கொடுக்கலையே, ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ நம்ம தம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? இந்தியாவில் இருக்க எல்லா முதலமைச்சருக்கும் அதிகாரம் இருக்குது, ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மட்டும் அதிகாரம் இல்லைன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு இருக்கிறார் திருப்பி திருப்பி. அவருக்கு மனசு இல்லை, சமூக நீதி மேலே அக்கறை கிடையாது. திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்மந்தமே கிடையாது. வெறும் பேச்சு, ஏமாற்று வேலை. மீண்டும் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். நான் உண்மையிலே உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா அறுபத்தொம்போது விழுக்காடு இடஒதுக்கீடு காப்பாற்றணும்னா உடனடியாக Indian statistic act two thousand eight படி நீங்கள் சர்வே எடுங்க. சர் சென்சஸ் கேட்கல, சர்வே எடுங்க. சர்வே எடுத்து இடஒதுக்கீட்டை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த சுதந்திர நாள் அன்னைக்கு நான் கேட்டுக்கொள்கின்றேன். தயவு செய்து வருகின்ற காந்தி பிறந்த நாள் அக்டோபர் ரெண்டாம் தேதி முதலமைச்சர் ஒரு அறிவிப்பு பண்ணுங்க. தமிழ்நாட்டில் நாங்கள் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம். இந்த ஆண்டு ஒரு எப்படியாவது ஒரு ஆயிரம் கடையை மூடுவோம், அடுத்த ஆண்டு இன்னொரு ஆயிரம் கடையை மூடுவோம் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி கொடுங்க, ஒரு பிளான் கொடுங்க, ஒரு திட்டம் கொண்டு வாங்க, தயவுசெய்து கொண்டு வாங்க. இந்த இளைஞர்களை காப்பாற்றுங்க, தலைமுறைகளை காப்பாற்றுங்க. இது வெறும் வெறும் இந்த தேர்தல் அரசியல் மட்டும் பார்க்காதீங்க, தமிழ்நாடு வளர்ச்சியை பார்த்துக்குங்க. தமிழ்நாடு எப்படி வளரும்? நீங்கள் போய் அந்த முதலீடு அந்த ஃபேக்ட்ரி வந்தால் வள வளர்ந்துருமா? அது மக்கள் நல்லா இருக்கணும்ல, இளைஞர்கள் நல்லா இருக்கணும்ல, இளைஞர் சக்தி நல்லா இருக்கணும்ல. இன்னைக்கு இளைஞர் சக்தி எல்லாமே குடியிலையும் போதையிலையும் கஞ்சாவிலையும் பாழாக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எப்படி நாளைக்கு தமிழ்நாட்டை வளர்ச்சி கொண்டு போவாங்க? அதனால் இதை முதலமைச்சர் சிறப்பு கவனத்துக்கு இந்த நாளில் நாம் கொண்டு கொண்டு வர எங்களுடைய திட்டம் அது. கேள்விகள் என்ன இருக்கா?
சார், விசிகா தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது எந்த ஒரு தலித்தும் இந்த இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை முதல்வர் எந்த ஒரு மாநிலத்துக்கும் முதல்வராக ஆக முடியாதுன்றது வேதனையாக சொல்லியிருக்காரு. ஏன்னா திமுக கூட்டணியில சமூக நீதினு பேசிட்டு இருக்காங்க. இப்போ துணை முதல்வர் வந்து உதயநிதிக்கு வழங்கலாம்னு, அந்த துணை முதல்வர் பதவி திருமாவளவன் வழங்கப்படுமா?
அதாவது இது இந்த கேள்வி நீங்கள் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட தான் கேட்கணும். அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிச்சயமாக நாங்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் முதலமைச்சராக நாங்கள் ஆக்குவோம். இது வெறும் பேச்சு கிடையாது. எங்களுக்கு முதல் முதல் மத்திய அமைச்சர் பதவி கிடைத்தவுடன் நாங்கள் கொடுத்தது ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த தலித் எழில்மலைக்கு தான் நாங்கள் மத்திய அமைச்சர் பதவியை நாங்கள் கொடுத்தோம். அது எங்களுக்கு கிடைச்ச முதல் அமைச்சர் பதவி அது. அது நாங்கள் வெறும் பேச்சு மட்டும் இல்லை, நாங்கள் செய்வோம். அதாவது திமுக முதல் முதல் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர், ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த மத்திய அமைச்சர் ஆக்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஆ ராசா. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த அவரை அமைச்சராக்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில். நாங்கள் தொண்ணூற்றி எட்டுலேயே தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சராக்கிட்டோம். ஆனால் திமுக முதல் முதலாக தொண்ணூற்றி ஒன்பதில் தான் தலித் சமுதாயத்தை சார்ந்தவரை முதலமைச்சர் ஆக்குனாங்க. எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர். எங்கள் கட்சியினுடைய பைலாஸ் அது. இன்னைக்கு பட்டியலின சமுதாயத்திற்கு அதிகமாக செய்தது எங்களுடைய மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். வேற யாருமே கிட்ட கூட வர முடியாது, கிட்ட கூட வர முடியாது. அதில் அதாவது நான் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக மத்தியில் உள்ள மருத்துவ படிப்பில் பட்டியலின மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடையாது. எனக்கு முன்பு சங்கரானந்த் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சராக இருந்தார். அவராலும் கொண்டு வர முடியல. ஆனால் முதல் முதலாக பட்டியலின மக்களுக்கு இந்திய அளவில் ஆல் இண்டியா மெடிக்கல் கோட்டாவில் மெடிக்கலில் வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்தது இந்த anbumani ramadoss கொண்டு வந்தார். கொண்டு வர செய்ய சொன்னது மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னது அல்ல. அதே போன்று தாம்பரம் அங்கே இருக்கின்ற தேசிய சித்த மையம் இருக்குது, நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா. அதில் பண்டிதர் அயோத்தியா தாஸ் பேர் வைக்கணும்னு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வந்தது. அந்த கோரிக்கையை நிறைவேற்றியது இந்த anbumani ramadoss. பண்டிதர் அயோத்தியா தாஸ் என்பது ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சித்தர், சித்த மருத்துவர். அப்படி அவர் பேரை வைத்து அது ஒரு அவருடைய சிலையை அங்கே போய் திறந்திருக்கிறோம், நம்மெல்லாம் திறந்திருக்கிறதால. அதே போன்று குடிதாங்கின்னு ஒரு ஊரில் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் அங்கே சென்று ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த ஒரு பிணத்தை தன் தோளிலே சுமர்ந்து ஊர் நடுவிலே சுமர்ந்து அடக்கம் செய்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். இது ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக நாங்கள் பண்ணலை, நாங்கள் அதெல்லாம். அது மட்டும் இல்லை, டெல்லியில் நான் அமைச்சராக இருந்த நேரத்தில் தோராட் கமிட்டின்னு ஒன்று உருவாக்கி இந்தியாவில் உள்ள மருத்துவ நிறுவனங்களில் கல்வி மருத்துவ கல்வி நிறுவனங்களில் பட்டியலின மாணவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்வதற்காக, டிஸ்கிரிமினேஷன் சொல்லுறது பாகுபாடு, அது இருந்தால் அதை சரி செய்வதற்கு ஒரு தோராட் கமிட்டியை நான் தான் உருவாக்கி அதில் நான் சரி செய்தேன். ஒவ்வொரு அங்கே இருக்கிற ஏஎம்ஸ்லேயோ அல்லது ஜிப்மர்லேயோ பிஜிஐ சண்டிகர்லேயோ நிம்ஹான்ஸ் இது போன்ற நிறுவனங்கள் எல்லாம் அதை அது சரி செய்தது எல்லாமே. அதனால் இவ்வளோ வந்து இன்னும் ஒரே நாளில் ஏழு அம்பேத்கர் சிலையை திறந்தது எங்கள் ஐயா தான். வேறு எந்த இன்னும் சொல்லப்போனால் பட்டியலின சம் சமுதாயத்தை சார்ந்த தலைவரும் செஞ்சது கிடையாது, எங்கள் ஐயா தான் செஞ்சிருக்கிறார். அதே போன்று அருந்ததியர் உள்ஒதுக்கீடு இப்போ உச்சநீதிமன்றம் எடுத்திருக்காங்கல்ல, அதற்கு முதல் முதல் குரல் கொடுத்தது எங்கள் ஐயா, போராடுறது எங்கள் ஐயா, மாநாடு போடுறது எங்கள் ஐயா, முதலமைச்சர் அன்றைய முதலமைச்சர் கலைஞரை வலியுறுத்தி கொடுக்க செய்தது எங்கள் ஐயா தான்.
இப்படி எத் எவ்வளோ திட்டங்கள் நன்மைகளை வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பட்டியலின சமுதாயத்திற்கு தொடர்ந்து நாங்கள் செய் செய்து வருகின்றோம், இன்னும் செய்ய காத்து கொண்டிருக்கின்றோம். அதனால் இதெல்லாம் ஒட்டுமொத்த நாங்கள் கேட்கறதுன்னா இந்த தமிழ்நாட்டில் ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக ஒரு மாற்றம் வேண்டும். தொடர்ந்து இதே ஆளுங்க தான், இதே இவங்க தான் அறு ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலமாக தொடர்ந்து இவங்க அவங்க இவங்க அவங்க இவங்க அவன் வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு மாற்றம் வரணும். மாற்றம் வந்தால் தான் நன்மைகள் கிடைக்கும், புதுமை கிடைக்கும். அது அது இந்த மாற்றம் எங்களால் தான் கொடுக்க முடியும்.
சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தி வரீங்க. மத்திய அரசு பிரதமரை சந்திக்கிறதுக்கான நேரம் அந்த கே சந்திப்புன்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமாக சந்திப்போம். அதாவது இதில் என்னன்னா, நீ மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசுன்னு சொல்லிட்டு சும்மா விளம்பரத்துக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வலியுறுத்திட்டு இருக்கிறோம், மத்திய அரசு கணக்கெடுப்பு எப்போ நடத்த போகிறாங்க? யார் மக்கள் தொகை கணக்கெடுப்புனா இருபத்தி ஆறுக்கு பிறகு தான், இருபத்தி ஆறுக்கு பிறகு தான் கணக்கெடுப்பு நடத்த போகிறாங்க. அது நடத்து அது அப்போது அதுக்குள்ளே நடத்துவாங்களா இல்லையா அதுவும் சந்தேகமாக இருக்குது. எப்போ கணக்கெடுப்பு நடத்துகிறாங்களோ அப்போ தான் இவங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும். மத்திய அரசு நடத்துகின்ற சாதிவாரி கணக்கெடுப்பு வெறும் தலையை என்றது தான். எந்தெந்த சமுதாயம் எவ்வளோ அப்படி முடிவு பண்ணாங்கன்னா எந்தெந்த சமுதாயம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு. நாங்கள் கேட்கறது சர்வே கேட்குறோம். மீனவர் சமுதாயம் இருக்கிறாங்கன்னா மீனவர் சமுதாயம் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த சமுதாயத்தில் எத்தனை பேருக்கு வீடு இருக்குது, எத்தனை பேர் குடிசையில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் டூ வீலர் வச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் அரசு வேலையில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் வீட்டில் கழிப்பறையில் இருக்குது. இந்த கணக்கெடுப்பு மாநில அரசு தான் எடுக்க முடியும். சர்வே இது. இது எடுத்து இப்போது எம்பிசியில் முடி திருத்துகின்ற சமுதாயத்திற்கு எந்த யாருக்கும் வேலையே கிடைக்கல. சலவை தொழிலாளர் சமுதாயத்துக்கு யாருக்கும் வேலை கிடைக்கல, படிப்பும் கிடைக்கல. இன்னைக்கு மலைக்குறவர் சமுதாயத்திற்கும் அவங்களை எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரியல, ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க. இது எப்போ நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க? சர்வே எடுத்தால் தான் தெரிஞ்சுப்பீங்க. அந்த அந்த சர்வே தான் எடுக்க சொல்கிறேன். நான் சொல்கிறேன் இல்லை, இவர் காட்சி கவுண்டருக்கு அதிகாரம் இருக்குது சர்வே எடுக்கிறதுக்கு, முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா? இது யாரை ஏமாத்துறீங்க? மத்திய அரசு நாங்கள் வலியுறுத்த போகிறோம். அது வந்து it's wider exercise. அது மேக்ரோ லெவலில் கணக்கெடுப்பு நடத்துது, நான் மைக்ரோ லெவலில் கேட்குறோம். இது இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது. பீகாரில் இந்த மாதிரி எடுத்தாங்க, எடுத்துட்டு யார் யாருக்கு வீடு இல்லை வீடு கட்டி கொடுத்தாங்க, யாருக்கு வேலை இல்லை வேலைக்கு வே உருவாக்குனாங்க, நிதி ஒதுக்கீடு செஞ்சாங்க. அப்படி இந்த சர்வே எடுத்தால் தானே தெரியும். அதுதான் நாங்கள் சொல்கிறோம், சர்வே எடுங்க, உங்களுக்கு அதிகாரம் இருக்குது.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.